Hi friends, எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஜல்லிக்கட்டு மதுரையில் நடந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். தமிழர்களோட வீரத்தை பறைசாற்றும் விதமாக ஜல்லிக்கட்டு இன்றைக்கும் தலை ஓங்கி நிற்கிது. ரெண்டாயிரம் நூற்றாண்டுகளுக்கு மேலாகியும் பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் உலகறிய செய்கிற வீர விளையாட்டாக திமிரோடு வலம் வருது ஜல்லிக்கட்டு. தை திருநாள் அப்படின்னாலே பொங்கலுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சட்டுன்னு ஞாபகம் வர்றது ஜல்லிக்கட்டு போட்டி தான். காளைகளுடைய திமில திமிரா அடக்கிற காளைகளுடைய வீரத்தை பறைசாற்றுற வீர விளையாட்டு தான் ஜல்லிக்கட்டு. சில நூற்றாண்டுகள் இல்லை, பல்லாயிரம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இருந்தே தமிழர்களுடைய கலாச்சாரத்தை பண்பாட்டையும் உலகறிய செய்த வீர விளையாட்டா திமிரோடு வலம் வருது ஜல்லிக்கட்டு. இதுக்கு வந்து நிறைய பேர் வச்சிருக்காங்க. ஏறு தழுவுதல், சல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, கொல்லக்கோரி தழுவுதல், ஏறுகோல் அப்படின்னு சொல்லிட்டு பல பெயர்கள் வந்து வச்சிருக்காங்க. இந்த விளையாட்டிற்கு பார்த்தீங்கன்னா சங்ககால இலக்கியத்துல கூட சுவாரஸ்ய கதைகள் கூட இருக்கு. சங்ககால இலக்கியத்துல ஜல்லிக்கட்டு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலித்தொகை அப்படிங்கிற ஒரு புராணத்துல கொல்லேற்று கோடோஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள். இதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, கூடி கொள்கிற காளையின் கொம்புக்கு அஞ்சுகிற இளைஞனை மறுபிறவியில் கூட பெண்கள் திருமணம் செய்ய மாட்டாள் என்கிறது கலித்தொகை. திமிழ் கொண்ட காளைகளை வந்து எதிர்த்து போராடாம அஞ்சி ஓடுற இளைஞர்களை காலத்து பெண்கள் பாத்தீங்கன்னா விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறதையும் ஜல்லிக்கட்டோடைய முக்கியத்துவத்தையும் இந்த கலித்தொகையில அழகா குறிப்பிடப்பட்டிருக்கும். அக்காலத்துல பெண்கள் பருவமடைஞ்ச நாள்ல இருந்து சிறிய காளை கன்றுகளை வந்து வளர்ப்பாங்க. அவங்க வளர்க்குற காளைகளை அடக்குற வீரர்கள் செறிந்த காளையர்களை தான் திருமணம் செய்வாங்க. மாமன் மகன் முறை இருந்தா கூட அந்த மாமன் மகனும் வந்து அந்த காளையை களத்துல இறங்கி போராடி வெற்றி வாக சூடுனா மட்டும்தான் பெண்கள் வந்து திருமணம் செஞ்சுக்குவாங்க. இல்லை அப்படின்னா அவங்கள திரும்பி கூட பார்க்க மாட்டாங்களாம். குறிஞ்சி நில மக்களுக்கும் முல்லை நில மக்களுக்கும் அவங்க வளர்த்த வலிமை வாய்ந்த எருதுகளை வந்து ஒன்றோட ஒன்று சண்டையிட செய்வாங்க. எந்த எருது வந்து வெற்றி பெறுதோ அதை தங்களோட வெற்றியா நினைச்சு ஆரவாரம் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சங்ககால இலக்கியங்கள் வந்து சொல்லுது. மேலும் பார்த்தீங்கன்னா வளமான காளையை அடக்கிறவங்களுக்கு உரியவள் இம்முள் மலரை வந்து அணிஞ்சு மென்மையான கூந்தலையுடையவள் என ஆராய்ச்சியாளர்கள் ஆடி பாடுவதை மல்லல் மழவிடை ஊர்ந்தார்க்கு உரியல் முல்லையம் பூங்குழல் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரம் சொல்லியிருக்கு. இதே போல பார்த்தீங்கன்னா மலைப்படுகடாம் நூலிலும் பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலையிலையும் ஏறு தழுவுதல் பற்றி சில குறிப்புகள் வந்து இருக்கு. வரலாற்று ஆய்வுகள் ஜல்லிக்கட்டு. வரலாற்று ஆய்வுகளில் ஜல்லிக்கட்டு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்து சமவெளி, கீழடி, ஆதிச்சநல்லூர் அப்படிங்கிற அகழ்வாராய்ச்சிகளில் கண்டெடுக்கப்பட்ட சான்றுகளை ஒப்பிடும்போது ஜல்லிக்கட்டு போட்டிகள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான தமிழர்கள் பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சிகளில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு சான்று ஆதாரமாக தலை நிமிர்ந்து நிற்குது. இன்றைக்கும் ஜல்லிக்கட்டு நடந்துட்டுருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் வைகை ஆற்றின் தென்கரையில் இருக்கிற புலிமான் கொம்பை அப்படிங்கிற இடத்துல வந்து காளையோட போராடிய இளைஞர் ஒருத்தருடைய சிற்பத்தோட ஆகோல் ஆணிரை மீட்டப்பட்டான் கல் அப்படின்னு சொல்லிட்டு tamil எழுத்துக்களோட வந்து நடுக்கல் ஒன்று அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்டது. மறைந்த வீரரின் நினைவாக அமைக்கப்பட்டிருக்கும் இந்த நடுக்கல் ஜல்லிக்கட்டு எத்தகைய பழமை வாய்ந்தது அப்படிங்கிறத உரக்க சொல்லுது. ஏறு தழுவுதல் ஜல்லிக்கட்டா மாறியது எப்படி? அக்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏறு தழுவுதல் வந்து ஏறுகோல் அப்படிங்கிற பெயரில் தான் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்பட்டுச்சு. ஏறு அப்படின்னா காளை. வாடிவாசல் திறக்கப்பட்டு திமிலோடும் திமிரோடும் வர்ற காளைகளை வந்து வீரர்கள் தழுவி அணைப்பதால் ஏறு தழுவுதல் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து பெயரிடப்பட்டதா வரலாற்று ஆய்வுகள் சொல்லுது. இதுக்கப்புறம் வந்து விஜயநகர மன்னர்கள் பார்த்தீங்கன்னா மதுரையை ஆட்சி செய்யும் போது சல்லி காசு என பெயர் மாற்றம் செய்ததா பல ஆய்வுகள் நமக்கு சொல்லுது. காளைகளோட திமிலில் காசுகளை வந்து கட்டி வைப்பாங்க. இதை அடக்கி யார் காசுகளை எடுக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவதாக அறிவிக்கப்படுவாங்க. சல்லிக்காசு அப்படிங்கிறத நாளடைவில் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு மாறுச்சு. தமிழகத்தில் வந்து பல இடங்கள்ல ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வந்தாலும் மதுரை தான் மிகவும் புகழ்பெற்றது. தை முதல் நாளில் அவனியாபுரம், தை இரண்டாம் நாளில் பாலமேடு, தை மூன்றாம் நாளில் அலங்காநல்லூர் அப்படின்னு சொல்லிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி தமிழர்களோட வீரத்தை இப்பயும் வந்து பறைசாற்றி வருது. சங்ககாலம் முதல் இக்காலம் வரைக்கும் ஜல்லிக்கட்டு போட்டி தமிழர்களுடைய வீரத்தை நிலைநிறுத்துது. ஆனாலும் இந்த வீர விளையாட்டுல காளைகளை துன்புறுத்துகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு பீட்டா தொடர்ந்த வழக்குல உச்சநீதிமன்றம் ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் நிரந்தர தடை வந்து கொடுத்துச்சு. பல சட்ட போராட்டங்கள் நடத்தியும் தமிழக இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் வந்து நடத்திய மாபெரும் போராட்டத்தோட விளைவா தடை நீக்கப்பட்டு ஜல்லிக்கட்டு போட்டி தொடர்ந்து நடைபெற்று வருது. கவர்மெண்டோடைய உத்தரவோட கவர்மெண்ட்டும் சேர்ந்து இதை நடத்துது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.